bank of Baroda அவங்களோட ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம்ல புது புது அப்டேட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்டேட், நீங்க எப்படி ரெக்கரிங் டெபாசிட்டை இதுல பொட்டன்ஷியலா யூஸ் பண்ண முடியும், இதுல ரெக்கரிங் டெபாசிட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸையும் இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். Bank of Baroda flexi systematic deposit plan அப்படிங்கிற ஒரு புது பிளானை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஃபிளெக்ஸி சிஸ்டமேட்டிக் டெபாசிட் பிளான்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ரெக்கரிங் டெபாசிட் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். அது 500 ரூபாவோ 1000 ரூபாவோ 2000மோ 5000மோ நம்மளால எவ்வளவு அமௌண்ட் முடியுமோ அந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிருப்போம். அதை நம்ம ஒரு பேங்க்ல கட்டிக்கிட்டே வருவோம். அதுக்கான டென்யூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் நம்ம முடிவு செய்யறது தான். ஒவ்வொரு பேங்க்லயுமே 6 மாசத்துல இருந்து 1 வருஷமோ 2 வருஷமோ 5 வருஷம் வரைக்கும் கூட நிறைய பேங்க்ஸ்ல நம்மளால ரெக்கரிங் டெபாசிட் போட முடியும். ஸோ இப்படிதான் நம்ம பே பண்ணிட்டு இருப்போம். இதை தான் இவங்க சிஸ்டமேட்டிக் டெபாசிட் பிளான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிஸ்டமேட்டிக்கா நம்ம இதுல டெபாசிட் பண்ண போறோம். சரி, அப்போ ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டுக்கும் இந்த ஸ்கீமுக்கும் என்னதான் வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல பிளெக்சிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அது என்ன பிளெக்சிபிள் ஆப்ஷன் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாசம் என்னால 500 ரூபாய் தான் முடியும், ஸோ நான் 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றேன். ஆனா அடுத்த மாசம் என்னால 4000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியும், இல்ல 5000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமா நான் அதை இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் அமௌண்ட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாம மாசம் மாசம் என்னால எந்த மாதிரியான ஒரு தொகையை சேர்க்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை நான் இந்த டெபாசிட் பிளான்ல போட்டுட்டு வர முடியும். இதுதான் பேங்க் ஆஃப் பரோடாவோட ஃபிளெக்ஸி சிஸ்டமேட்டிக் டெபாசிட் பிளான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, என்னால முடிஞ்ச தொகையை மாசம் மாசம் போட முடியும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு எந்த ரெகுலேஷன்ஸுமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க எப்படி இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் 500 ரூபாவை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மல்டிபிள் டைம்ஸ் நீங்க வந்து மாத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு மல்டிபிள்ஸ் ஆஃப் ஹண்ட்ரட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 500 ரூபாயில இருந்து நீங்க ஒரு 600 ரூபாவோ 700 ரூபாவோ அதே மாதிரி அந்த மாதிரி 100 மல்டிபிளிகேஷன்ஸ்ல நீங்க முதலீடு செய்ய முடியும். 550, 640 இந்த மாதிரி நம்பர்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கறதான் மென்ஷன் பண்றாங்க. சரி, அமௌண்ட்டை நான் அதிகமா கட்டலாம், என்கிட்ட அதிகமா இருந்தா அதிகமா கட்டலாம் அப்படின்னு பாக்குறோம். எவ்வளவு அதிகமா கட்ட முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க ஒரு பேஸ் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்கல்ல, அதை விட 10 மடங்கு வரைக்கும் நீங்க அதிகமா கட்டலாம். உதாரணத்துக்கு மாசம் 1000 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்ககிட்ட சர்ப்ளஸ் அமௌண்ட் கிடைக்கும் பட்சத்துல அந்த 1000த்தோட 10 மடங்கு அதிகமா, அதாவது 10,000 ரூபாய் வரைக்கும் நீங்க தாராளமா முதலீடு செய்யலாம். ஆனா இதுக்கும் ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அது என்னன்னா அதிகபட்சமா ஒரு மாசத்துக்கு நீங்க 1 லட்சம் வரைக்கும் தான் இதுல டெபாசிட் பண்ண முடியும். அதுக்கு மேல ஒரு மாசத்துக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சூஸ் பண்ற டென்யூரை பொறுத்து இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும். ஸோ நீங்க இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட டென்யூருக்கு ஏற்ற இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க சீனியர் சிட்டிசனாவோ இல்ல சூப்பர் சீனியர் சிட்டிசனா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியா கிடைக்கும். அடுத்தது லோன். நீங்க பண்ற இந்த சேவிங்ஸ் ஸ்கீம் மேல நீங்க தாராளமா 95% வரைக்கும் லோன் எடுத்துக்க முடியும். அந்த ஆப்ஷனும் இந்த சிஸ்டமேட்டிக் டெபாசிட் பிளான்ல கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானா இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பா நம்மளோட நாமினி ஆட் பண்ணி வச்சுப்போம். அதுதான் ஒரு சேஃப்டின்னு நினைப்போம். இந்த சிஸ்டமேட்டிக் டெபாசிட் பிளான்க்கு நாமினி ஆப்ஷனும் கொடுக்குறாங்க, நீங்க தாராளமா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மைனர் அக்கௌண்ட்ஸ், குழந்தைகளுக்காகவும் இந்த ஸ்கீமை நீங்க ஓபன் பண்ணி அவங்க பேர்ல முதலீடு செய்யலாம். அதுக்கு அந்த குழந்தைக்கு 10 வயசுக்கு மேல ஆகிருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அவங்க பேர்லயே நீங்க முதலீடு செய்யலாம். ஒருவேளை குழந்தைக்கு 10 வயசுக்கு மேல ஆகல அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஒரு கார்டியனா இருந்து அவங்களுக்காக நீங்க முதலீடு செய்யலாம். ஸோ இதுல மினிமம் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியும், மேக்ஸிமம் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியும் எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்தது டெபாசிட் பண்றதுக்கான டியூரேஷன். டியூரேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல குறைஞ்சபட்சம் 6 மாசத்துல இருந்து அதிகபட்சமா 60 மாசம் வரைக்கும் உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி நீங்க தாராளமா முதலீடு செய்யலாம். நீங்க ஒரு என்ஆர்ஐயா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு அதிகபட்சமா 12 மாசம் மட்டும் தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்தியன் சிட்டிசனா இருந்தீங்கன்னா அதிகபட்சமா 60 மாசம் வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி தான், ஒரு மாசத்துல நீங்க 10 முறை தான் டாப் அப் பண்ண முடியும். அதுக்கு மேல டாப் அப் பண்ண முடியாது. அதுக்கும் அந்த லிமிட்டா 1 லட்சம் அப்படிங்கறத தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இதுக்கான டியூரேஷன். உங்களுக்கு எத்தனை மாசத்துக்கு முதலீடு செய்யணும் அப்படின்னு தோணுதோ அத்தனை மாசத்துக்கு நீங்க முதலீடு செஞ்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நீங்க 12 மாசத்துக்கு முதலீடு செஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 12 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மாசம் கேப் விடுவாங்க. அதுக்கு அடுத்த மாசம், அதாவது 13வது மாசம் முடியும் போது நீங்க அந்த பணத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்க ரெக்கரிங் டெபாசிட்ல முதலீடு செஞ்ச அந்த தொகையும் உங்களுக்கான வட்டியும் சேர்த்து கொடுப்பாங்க. வட்டியை பொறுத்த வரைக்கும் குவார்டர்லி உங்களுக்கு கணக்கு பண்ணுவாங்க. கணக்கு பண்ணி அந்த மொத்த அமௌண்ட்டுமே உங்களுக்கு மெச்சூர்ட் ஆகும்போது தான் கொடுப்பாங்க. வட்டியை பாதியிலே எடுத்துக்கிற ஆப்ஷன் இந்த ஸ்கீம்ல கிடையாது. இப்போ இந்த ஸ்கீம் எப்படி ஒர்க் ஆகுது, நீங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் எப்படி கிடைக்கும், மெச்சூர் ஆகும்போது அந்த பணத்தை எப்படி எடுக்கணும், இது எல்லாமே பார்த்துட்டோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இது ஒரு சிஸ்டமேட்டிக் டெபாசிட் பிளான் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு மாசம் குறிப்பிட்ட டேட்ல நீங்க பணத்தை கட்ட மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி போடுவாங்க. ஸோ அதை நீங்க எத்தனை மாசம் இல்லை எத்தனை நாட்கள் அதை மிஸ் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து 1 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் இந்த பெனால்ட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க ஒருவேளை இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்றீங்க அப்படின்னா அந்த எக்ஸாக்ட் டேட்ல பணத்தை கட்டுறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ ரெக்கரிங் டெபாசிட் அப்படிங்கிறது இன்னைக்கும் பல குடும்பங்கள்ல அவங்களோட ஸ்கூல் ஃபீஸ் மாதிரியான அத்தியாவசிய தேவைகளுக்கு ரொம்ப நம்பப்படுற ஒரு டெபாசிட் ஸ்கீமா தான் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க பேங்க் ஆஃப் பரோடாவோட வாடிக்கையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஃபிளெக்ஸி சிஸ்டமேட்டிக் டெபாசிட் பிளானை பாருங்க. உங்களோட தேவைக்கும் உங்களோட டியூரேஷனுக்கும் இது செட் ஆகும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.